இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Ajithோட அடுத்த படத்தோட இயக்குனர் தயாரிப்பாளர் யார் தெரியுங்களா? உறுதியான லேட்டஸ்ட் அப்டேட் வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமால மெகா ஸ்டாரான தல Ajith கடந்த நாலு அஞ்சு வருஷங்களா தொடர்ந்து சிவாவோட இயக்கத்திலே தான் நடிச்சிட்டு வராரு. தல Ajithஐ இயக்க பல இயக்குனர் போட்டா போட்டியில காத்துட்டு இருக்க நிலையில Ajithோ சிவாவை விட்டு விலகாம தொடர்ந்து தற்பொழுது நாலாவது முறையா viswasam படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை அடுத்து ஒரு வழியா சிவா இயக்கத்துல நடிக்கிறதுல இருந்து இடைவெளி விட்டிருக்காரு. சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று ஆகிய படங்களை மூலமா தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருந்தவர் இயக்குனர் வினோத். Ajithோட அடுத்த படத்தை தீரன் இயக்குனர் வினோத் தான் இயக்க இருக்காராம். மேலும் இந்த படத்தை பாலிவுட் சினிமாவோட தயாரிப்பாளர்கள் இந்திய திரையுலகோட லேடி சூப்பர் ஸ்டாரான ஸ்ரீதேவியோட கணவருமான போனி கபூர் தான் தயாரிக்க இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் ஸ்ரீதேவிக்காகவும் அவர் கூடான நட்புக்காகவும் தான் Ajith போனி கபூர் தயாரிப்புல நடிக்க ஒத்துக்கிட்டதாகவும் கூடுதல் தகவல் கிடைச்சிருக்கு. சரி, Ajith அண்ட் வினோத் காம்பினேஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.